வணக்கம். சொல்வனம் வினாவனம் பகுதியில் இன்று பேராசிரியர் அருணாச்சலம் ரமணன், ஏற்கனவே நமக்கு நன்கு அறிமுகமான IIT chemistry professor. இப்பொழுது மரங்கள் நம்மை கண்காணிக்கின்றன, மிகவும் மெதுவாகவும் ஆழமாகவும் சிந்தித்து மரத்தின் நேரத்தின்படி, அப்படி ஒரு புகழ்பெற்ற மேற்கோள் இருக்கிறது. வணக்கம் ரமணன், வருக, மீண்டும் வருக. நீங்க சொல்றது வழக்கம் போல் ரொம்ப மிக அருமையான கட்டுரை. அடிப்படை அறிவு மற்றும் உயிரியல் புத்திசாலித்தனம், இது எப்பொழுதுமே நமக்கு ஒரு ஃபேசினேஷனை தருது. எப்படி உங்களுக்கு இந்த இதுல ஆர்வம் வந்தது ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸரா இருந்துட்டு, அண்ட் இந்த கட்டுரையை எழுதுறதுக்கு தூண்டுகோலா இருந்தது எது?
வணக்கம் பாலா. இது கிட்டத்தட்ட ஒரு 20, 25 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன் நான். ஒரு ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர் ஒருத்தர், I think somewhere from US தான் நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு டாக் கொடுத்தார். அது நான் வந்து ஐஐடி டெல்லியில் ஜாயின் பண்ண அந்த டயத்தில் ஒரு 25 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அது பிளான்ட்டுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் வந்து ஒர்க் அல்கலாய்ட்ஸுங்கிறதுல ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்து ஆர்கானிக் கெமிஸ்ட், அவர் ஆக்சுவலாக சிந்தட்டிக் கெமிஸ்ட் வேறு. அப்போ வந்து அவர் வந்து ஒரு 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 வீடியோ ஒன்று காமிச்சார். அந்த வீடியோவில் வந்து அந்த ஒரு இலையை வந்து ஒரு அனிமல் சாப்பிடும்போது, நம்ம ஊர்ல எல்லாம் வந்து சொல்லுவோம், சில சமயத்தில் என்னாகும், அந்த சில இலைகள்லாம் கசந்ததுன்னா அது ஆடு தின்ன இலை அப்படிம்பாங்க நம்ம ஊர் பக்கம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. அதே போல் வந்து இந்த குக்கும்பர் இருக்க, அந்த வெள்ளரிக்காய், சில சமயத்தில் வெள்ளரிக்காய் கசக்கும்.
ஆமா.
அது வெள்ளரிக்காய் கசந்ததுன்னா இல்லை, அது வந்து இந்த நம்ம ஊர்ல ஆடுன்னு சொல்லுவோம். பட் ஏதாவது அனிமல் வந்து வாயில இது இலைய வச்சிருந்ததுன்னா உடனே என்னாகும், அந்த பிளான்ட்ஸ் வந்து இம்மீடியட்டா ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கும். என்ன ஆகும்னா, அந்த இலையில வந்து எப்போதும் இருக்கிறத விட கொஞ்சம் ஜாஸ்தி அல்கலாய்ட்ஸை சுரக்க ஆரம்பிச்சிடும். அதனால என்ன ஆகும், ஒரு கசப்பு தன்மை வரும். அதனால அந்த ஆடு வந்து அந்த இடத்த விட்டுட்டு இன்னொரு பிளான்ட்டுக்கு போயிடும். ஸோ இது வந்து ஒரு பேசிக் ஒரு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதுலேருந்து அவருக்கு இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னு ஒரு சொன்னதே எனக்கு ஞாபகம் வந்தது. அஃப்கோர்ஸ் இதில் நாங்கள் வந்து ஐஐடி பங்களாவில் ஒரு 2018 வந்தபோது என் ஒய்ஃப் வந்து நிறைய எங்கே பார்த்தாலும் நிறையா செடி இடி மலை இதெல்லாம் பிளான்ட்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 100-120 வகையான இருந்தது எங்ககிட்ட. இதுவே பார்ட்ஸே இருந்தது. அதை தவிர்த்து நிறைய வீடு பங்களா பூரா சுற்றி நிறையா செடியெல்லாம். அதில் ஒன்று இந்த தொட்டார் சினுங்கியும். அது முதல்ல நான் கவனிக்கல. அதுக்கப்புறம் வந்து ஒரு தடவை அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது அது தொட்ட உடனே டக்குன்னு அது போய் மூடிண்டது. அதுக்கப்புறம் அது திரும்பி திரும்பி தொடும்போதும் அதனுடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப ஸ்லோவாக இருந்தது. அஃப்கோர்ஸ் ஜேசி போஸை பற்றி படிச்சிருக்கோம் எப்பயோ, பட் அதெல்லாம் அப்போ வந்து இல்லை. அதுக்கப்புறம் ஞாபகம் வந்தது. அது ஆக்சுவலாக நான் வீடியோ எடுத்தேன். ஆனால் அந்த வீடியோவை என்னால் எங்கேன்னு கண்டுபிடிக்க முடியல. Anyway, that is second thing. Third thing, இதுவும் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு யூரோப்லேருந்து வந்த ஒரு ப்ரொஃபஸர், அவர் வந்து இந்த சன்ஃப்ளவர், அவர் வந்து மெட்டீரியல்ஸ் கெமிஸ்ட். அவர் வந்து ஒரு வீடியோ காமிச்சார். அதில் வந்து இந்த சன்ஃப்ளவர் வந்து எப்படி அப்படி சேஞ்ச் ஆகிறது அந்த சன் மூவ் ஆகும்போது அப்படின்னு. பட் I think அவங்க கொஞ்சம் அவரே எடுத்த வீடியோ இல்லை அது, பட் கொஞ்சம் சொபிஸ்டிகேட்டடாக பண்ணியிருக்காங்க. அது வந்து அப்படியே ஏன்னோ வளைஞ்சு அது அந்த இதுக்கு தகுந்த மாதிரி. நானும் ஒரு 3 வருஷம் அது வந்து, ஏன்னா எங்கள் வீட்லேயும் நிறைய இருந்தது அந்த சன்ஃப்ளவர் வச்சுருந்தா ஒய்ஃபு. அதனால் அதையும் நான் நிறையா தடவை ஃபோட்டோ எடுத்திருக்கேன். பட் அவ்வளோ இல்லை. ஏன்னா அது வந்து அந்த it also remembers, அது எப்படி இந்த சன்னு போகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். நம்ம வீட்டில் அந்த வந்து இந்த கார்டன்லாம் வந்து நம்ம வேணுங்கிற மாதிரி பண்ண முடியாது. ஆனால் பாட்டில் வைக்க முடியும். பட் அது கொஞ்சம் ரிசர்ச் பண்ண அது வந்து சரியா இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மனசுல ஓடின்னு இருந்தது. பட் திடீர்னு வந்து இந்த ஆர்டிக்கிளை படித்த போது, இந்த சாலி ஆடியோட ஆர்டிக்கிளில் ஒரு ஒரு 2-3 வாரத்துக்கு முன், 2-3 ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை படிக்கும்போது எனக்கு டக்குன்னு I thought maybe இது ஒரு நல்ல டாப்பிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த ஜோ ஷேலங்கரோட புக்கு லைட் ஈட்டர்ஸ், அதை நான் வந்து ஃபுல்லாக படிக்கல. பட் லைப்ரரியில் பார்த்தேன். அதுவும் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான். வாழ்க்கை பூரா மெனி திங்ஸ் ஆக்சிடெண்ட்டாக தான் நடக்கிறது. நம்ம எதையும் யோசிச்சு 40 வருஷம் ரிசர்ச்சும் அப்படிதான். ஸோ அதில் லைட் அந்த புக்கு வந்து வச்சுருந்தாங்க அந்த லைப்ரரியில் வந்து. அந்த சில சமயத்தில் வந்து தனியாக ஒரு சில புக்ஸை வைப்பாங்க. அது வந்து அந்த லைட் ஈட்டர்னு பார்த்தோன்னே எனக்கு உடனே ஒரு அட்டென்ஷன், ஓ என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு. That was interesting. And so இதெல்லாம் தான் ரீசன். இதை தவிர்த்து நீங்கள் வந்து படிச்சிருக்கலாம். நான் வந்து எப்பயோ படிச்சிருக்கேன், நான் எங்கேன்னு ஞாபகம் இல்லை. இந்த மாதிரி வந்து வயலின் வாசிச்சா சில கர்நாடிக் மியூசிஷியன்ஸ் அவள் வந்து வயலின் வாசிச்சா அந்த வந்து பிளான்ட்ஸ் க்ரோ ஆகும். இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம ஊரில்
ஆமா.
அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக சொல்வனத்தில் கூட ஒன்று படிச்சுட்டு இருக்கும்போது ஒன்று ஞாபகம் வந்தது. யார் எழுதினதுன்னு எனக்கு தெரியல. இந்த மிருதங்க வித்வான் இந்த வந்து பலாமரத்துலேருந்து வந்து அவ எடுப்பா. I think அதுவும் வந்து சம்வேர் he mentioned அந்த மாதிரி கோவிலில் இருக்கிற ஜாக் ஃப்ரூட் ட்ரீஸ் வந்து it is much better அப்படின்னு. அது எங்கேயோ படிச்சிருக்கேன், I was not able to connect it.
ஆ.
But இதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது now you come to the இந்த நீங்கள் கேட்ட கேள்வி, இந்த சோகால்டு இந்த இன்டெலிஜென்ஸுங்கிறது.
ஆ.
இப்போ வந்து ஒன்று இந்த பேசல் காக்னிஷன்னு சொல்லுவோம், இன்னொன்று இந்த பயாலாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சம்டைம்ஸ் ஈவன் லிவிங் இன்டெலிஜென்ஸ்னு இப்போ நிறைய யூஸ் பண்ணுறாங்க. பட் சில பேர் ஸ்பெசிஃபிக்காக பிளான்ட்ஸில் ஒர்க் பண்ணும்போது they talk about plant intelligence அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்னைக்கு வந்து இன்னொன்றும் கலந்துருக்கு. அதாவது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு, செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய மிக்ஸ் ஆயிருக்கு.
<chuckles>
பட் பேசிக்கலாக என்ன ஆகுறதுன்னா, நம்ம வந்து பயாலஜிக்கல் இன்டெலிஜென்ஸில் இந்த நர்வஸ் சிஸ்டம், அதாவது வந்து நம்மள மாதிரி இந்த முதுகெலும்புள்ள திங்ஸ், எஸ்பெஷலி ஹியூமன் பீயிங்ஸ், இவங்களதுல வந்து நம்ம சென்சரி பர்செப்ஷனோ, அதுக்கப்புறம் அதை வந்து அதை யோசிச்சு பண்ணுறது, இதெல்லாம் வந்து வேற மாதிரி சிஸ்டம். ஏன்னா நர்வஸ் சிஸ்டம் இருக்கிறதுனால. அதனால தான் நான் அந்த பி எக்ஸாம்பிள் எடுத்துட்டேன் நான். ஏன்னா பிக்கு வந்து நர்வஸ் சிஸ்டம் இருக்கு.
ஆ.
பட் அதை விட வந்து இம்பார்ட்டன்ட் என்னன்னா, ஈவன் சிங்கிள் செல்ஸ் எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து பாக்டீரியா இல்லை வந்து even the sea sponges, அதை பற்றி கூட ஒரு ஆர்டிக்கிள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்டிக்கிள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து சிங்கிள் செல்ஸ்லாம் கூட வந்து தே ரெஸ்பாண்ட். அது ஜஸ்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, அதாவது என்ன அவங்களுக்கும் அஃப்கோர்ஸ் ஒன்லி ஒரு பர்டிகுலர் இதில் தான் ரெஸ்பாண்ட் பண்ண முடியும். ரெஸ்பாண்ட் பண்ணுறதோட they are also able to learn, அதுக்கப்புறம் வந்து take steps to do problem solving. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து learning and then learning is important. இன்றைக்கி வந்து கற்றல்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆகிடுது. அதை எப்படி கற்றல் பண்ணி அதுக்கப்புறம் அது வந்து ஒரு பிரச்சனைக்கான தீர்வை காண்றது அப்படிங்கிறது, ப்ராப்ளம் சால்விங்கிறது இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆகிடுது. இன் அடிஷன் டு இன்னொரு ஆஸ்பெக்டும் அதில் இன்வால்வ் ஆகிருக்கிறது என்னென்னா மெமரி.
ம்.
ஏன்னா இந்த நினைவாற்றலும் வேணும். அது வந்து ஸோ அது வந்து ஒவ்வொரு சிஸ்டத்துக்கும் வேறையாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட நர்வஸ் சிஸ்டம் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து இப்போ நியூரான்ஸ் இருக்குது.
ம்.
அந்த நியூரான்ஸ் வந்து எப்படி வந்து அதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் எப்படி இந்த கெமிக்கல் சிக்னலாவோ எலக்ட்ரிக்கல் சிக்னலாவோ மாற்றி அதை வந்து அதுக்கப்புறம் then it stores. So இதெல்லாம் இப்போ இந்த புத்திசாலித்தனம்ங்கிறது, இந்த அடிப்படை அறிவுங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கு. அதாவது வந்து ஒரு சிங்கிள் செல்லேருந்து மல்டி செல்லுலர் ஆர்கானிசம் வரைக்கும் எல்லாத்துலேயுமே இருக்கு இன் ஹியூமன் பீயிங்ஸ். அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் பயாலாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ்னு நீங்கள் தனியாக சொல்லும்போது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆனால் பயாலாஜிக்கல் என்பது எந்த ஆர்கானிசத்தில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு you have the neural network வந்து பிரெயின்ஸ் இருக்கோ, மூளை இல்லாதது அப்புறம் மூளை இருக்கிறது. ஸோ அதை வந்து அதனுடைய இது வந்து மெக்கானிசம்ஸ் வந்து வேரி ஆகும், அவ்வளோதான். பட் இப்போ வந்து பீப்புள் இந்த லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் வந்து, லாஸ்ட் ஃபியூ இயர்ஸில் லாஸ்ட் 1 or 2 decades அது இப்போ வந்து நிறையா வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அதை பற்றி. ஸோ அதுதான் இந்த எக்ஸாம்பிள்ஸ் 2-3 எக்ஸாம்பிள் நான் கொடுத்துருக்கிறது பேசிக்கலாக அது. இது இந்த பி வந்து போன தாட்டி நான் ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல உங்களுக்கு. ஒரு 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 வருஷம் முன்னாடி நான் 2 வருஷம் முன்னாடி 2023 ஜூலையில் நான் ஹைதராபாத்தில் வந்து என்னுடைய பிரதர் இன்லா வீட்டில் இருக்கும்போது இப்போ வந்து இந்த பேம்பூ, ட்ரைட் பேம்பூவில் போகிறத பார்த்தேன் நான். Then I started working on it for almost 2-3 weeks வந்து அப்புறம் படித்தேன் நிறையா அதை பற்றி. அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட் நவம்பரில் போயிருந்த போது அந்த மரம் வந்து அந்த கரையான் அரிச்சு அது கீழே விழுந்துருது. It's a dried tree, but it has been there for quite a long time, maybe 5-6 years எனக்கு தெரிஞ்சு. அது கீழே விழுந்துருது. அண்டு நான் அட் ஒன் பாயிண்ட் நான் நினச்சேன் மேபி உடச்சதுக்குள்ளே எப்படி இருக்குது ஸ்ட்ரக்சர்னு பார்க்கலான்னு. ஆனால் அந்த சமயத்தில் உள்ள வந்து த பீஸ் வர் தேர். அது கொஞ்சம் மழை பெஞ்சதுனால அப்புறம் கரையான் அரிச்சதுனால கீழேந்து அது விழுந்துருது. So I didn't want to touch it. இப்போ நான் போகும்போது இந்த வருஷம் பார்க்கணும், அது வந்து இருந்ததுன்னா, இல்லை நான் அதை தூக்கி எறிஞ்சிட்டான்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குள்ளே வந்து உடச்சி அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும்னு பார்க்கணும்னு நினைக்கிறேன் நான். பட் இது வந்து நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது, அதாவது வந்து நம்ம ஜென்ரலாக போய் நிற்கிறோம், ஒரு மரத்தை பார்க்குறோம், அதுக்கப்புறம் ஆனால் ரொம்ப வருஷமா இவர் தான் ஜெகதீஷ் மனுஷன் 100 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தாங்க. நிறைய பேர் வந்து செடியோட பேசுவா, மரத்தோட பேசுவா.
ஆமா.
நம்ம ஊர்ல வந்து நீங்க இதெல்லாம் நம்பிக்கைங்கிறது ஒண்ணு, அதுக்கப்புறம் அதை வந்து கொஞ்சம் ஆழ்ந்து படிக்கிறதுங்கிறது ஒண்ணு. ஸோ இப்போ நிறைய பேர் வந்து போய் செடியோட பேசுவா நம்ம ஊர்ல எல்லாம். I don't know தெரியுமா தெரியாதான்னு தெரியாது உங்களுக்கு.
நிச்சயமா.
பட் அது அவளுக்கு மனசுல இருக்கிறது. அண்ட் ஸோ அந்த செடி ரெஸ்பாண்ட் பண்ணும்பாங்க, அது I don't know. Our but JC போஸ் அவர் வந்து டெஃபினட்டா அவர் முதல்ல ஒரு ஆரம்பத்தில் அவர் நிறைய விஷயங்களை வந்து பேசும்போது அது வந்து இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ஒத்துக்கல. இன்னைக்கு இந்த லைட் ஈட்டர்ஸ் படிக்கும்போதே அதில் பார்த்தேன் நான் வந்து இந்த இந்த ஷ்லாங்கர், ஜோ ஷ்லாங்கர் வந்து சொல்லியிருக்காங்க, she gave lot of Respects to what he studied 100 years ago. And she also mentions இந்த மாதிரி அவரை பற்றி ஜாஸ்தி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் வந்து சொல்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
வெகு அருமை, வெகு அருமை. அதாவது நீங்க கட்டுரையை படிக்கும்போது ஒரு அனுபவம் கிடைக்குது. அதாவது ரொம்ப ஒரு சுக அனுபவம் அது. ஆழமா அறிவியல் பூர்வமா தகவல்கள் நிறைந்து அனுபவங்களையும் கொண்டு ஒரு கோர்வையா கட்டுரை ஒரு விதமா இருந்தா, நீங்க பேசும்போது ஒரு 180 டிகிரிஸ் அப்படியே அதுல இருக்கிற சில தொடர்புகளை இன்னும் மேலும் வலுவாக்குற மாதிரி காரணிகளும் உதாரணங்களும் கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. முக்கியமா நீங்க சொன்ன இரண்டு விஷயங்கள், நம்ம அனுபவபூர்வமா எப்பவுமே கேள்விப்படுறது, ஓ அந்த இலை நல்லா இருக்காது, இந்த இது வந்து கசக்குதுங்கிறத வந்துட்டு ரொம்ப நாள் முன்னாடி கேள்வி மட்டும்தான் பட்டிருக்கோம். அதற்கான காரணங்களுக்குள்ள போனது. அதே மாதிரி இந்த மிருதங்கம் வந்து இப்படி பண்ணாதான் நல்லா இருக்கும், இந்த வாத்தியமோ இந்த கருவியோ இந்த டூலோ எதுல செய்யறோங்கிறதுக்கான சொன்ன விஷயங்கள். கடைசியா நீங்க ஒவ்வொன்றுத்துலயும் எவ்வளவு ஆர்வம் எடுத்துக்கிறீங்க. அது ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்ம வந்துட்டு மேலோட்டமா இந்த அவசர வாழ்க்கையில பார்த்துட்டு அப்படியே ஓடிண்டே இருப்போம். ஆனா ஒரு தேனி வந்துட்டு எப்படி தன்னோட குஞ்சுகளை கொண்டு வருது, இந்த அதாவது தேனின்னு நான் மொத்தமா சொல்றேன், ஆனா நீங்க ஒரு குறிப்பிட்ட தேனிய எடுத்துட்டு இருக்கீங்க. அந்த அது எப்படிப்பட்ட தேனிங்கிறத கண்டுபிடிச்சு அது வந்துட்டு என்ன பண்ணுதுங்கிறத ரொம்ப நுண்ணியமா ஆராய்ந்திருக்கீங்க. மிக மிக மகிழ்ச்சியா இருக்கு. கட்டுரைய பத்தி முடிக்கிறதா, இந்த consciousness, இந்த தாவரங்களின் உணர்வு, இந்த கருத்துக்கு எவ்வளவு தூரம் அறிவியல் பூர்வமா ஆதாரம் இருக்கு? நீங்களே அதை தொட்டீங்க. உணர்வு என்றால் என்ன? இப்போ நீங்க ரொம்ப அழகா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தியும் கொண்டு வந்தீங்க. அது வந்துட்டு ஏஐல ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணிட்டு இருக்கு. Artificial general intelligence, artificial super intelligence எல்லாம் வந்தா consciousness அதுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தமா? கான்சியஸ்னஸ்னா என்னங்கிறத நம்ம புராணங்களும் நம்மளோட வேதங்களும் உபனிஷத்துகளும் இன்னும் ஆழமா நன்றாகவே ஆய்ந்திருக்கு. இதெல்லாத்தையும் தொட்டு உங்களோட பார்வையில அதுக்கு சுவாசம் இருக்கு, புத்திசாலித்தனம் இருக்கு, உணர்வு consciousness அப்படின்னா எப்படி பாக்குறீங்க?
இது ஆக்சுவலாக வந்து இங்கிலீஷில் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உணர்வுன்னா சென்டியன்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க நார்மலாக.
கான்ஷியஸும் சென்டியன்ஸும் அதுவும் ரிலேட்டட் தான். இது வந்து இந்த basal cognition and biological intelligence are இப்போ வந்து ரொம்ப காமனாக லிவிங் இன்டெலிஜென்ஸுங்கிறாங்க, எல்லா ஆர்கனைசேஷனும் கொண்டு வரணும்னு. Because now இதுதான் நம்ம வந்து பழைய புராணங்கள்லையோ இல்லை வந்து உபனிஷத்துலேயோ வந்து சொன்னது வந்து என்னன்னா, நம்ம வந்து எல்லாத்தையுமே இன்டகிரேட் பண்ண பார்த்தோம். நம்ம ஜென்ரலாக இப்போ நம்ம மனுஷன் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பர்செப்ஷன்லேருந்து மற்றதை பார்க்கணும், சுற்றி இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். But if you want to go to a different stage, ஒரு எலிவேட்டட் ஸ்டேஜுக்கு போகும்போது then you need to remove that ஐங்கிற conscious, எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு இந்த பிரபஞ்சத்தையே அதுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி பார்க்கும்போது இப்போ இந்த உணர்வு இந்த சென்டியன்ஸ் கான்ஷியஸ்ங்கிறது எகெயின் இப்போ இந்த வே நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம ஒன்று பார்க்குறோம். இப்போ நானே ஒன்று பார்க்குறேன், பார்த்து அது வந்து then with the knowledge I have I try to understand in my own way. So இது வந்து நமக்குன்னு சில வந்து ஹியூமனுக்கு வந்து ஒரு certain we have certain tools நமக்கு இருக்கு. நம்ம பர்செப்டிவ் டூல்ஸ் வந்து ஒவ்வொன்றையும் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அதை இன்டகிரேட் பண்ணி நம்ம வந்து we are trying to think. But இங்கே வந்து இந்த இந்த யூனிசெல் ஆர் அந்த மாதிரி ஆர்கானிசத்தை எடுக்கும்போது அவங்களுக்கு அந்த இது இல்லை. Though they have the ability to recognise. அந்த ரெக்கக்னிஷன் எப்படி வருது நீங்கள் பார்த்தீங்கன்னா, சிலதெல்லாம் வந்து ஒரு சிலது இப்போ நான் சொன்ன ஒரு எக்ஸாம்பிளில் வந்து நீங்கள் அது ஒரு அனிமல் வந்து ஒரு இலையை கடிக்கிறது, கடிச்ச உடனே and then it has to react. அந்த ரியாக்ஷன் எப்படி வருதுன்னா then it produces a chemical. It cannot produce something completely different. அதுக்கு உள்ள இருக்கிற கெப்பாசிட்டியில என்ன கெமிக்கலை வந்து அதை ப்ரொடியூஸ் பண்ண முடியுமோ அதை தான் பண்ண முடியும். ஸோ இது இந்த இடத்துல என்ன ஆகும்னா, அது வந்து they have ஜென்ரலாக எல்லாம் வந்து one of the common organic substance they have is alkaloids, more particular class of organic compounds. So அதனுடைய அல்கலாய்டல் கான்சன்ட்ரேஷன் இன்க்ரீஸ் பண்ணும். அது இன்க்ரீஸ் பண்ணனா நேச்சுரலாக அது வந்து it gives a bitter taste. So அதுக்கு வந்து தெரியாது இது வந்து வர்ற அனிமல் என்ன அனிமல்னு, அதனால வந்து it cannot understand. It only knows that அது கடிக்கிறதுன்னு. இப்போ நீங்கள் வந்து இன்னொன்று நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா அந்த பீ, இந்த carpenter bee compare to other bees, மற்ற தேனீக்கள் இல்லாமல் கார்பெண்டர் பீ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அது அதை பற்றியே நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்கு. சிலதெல்லாம் படிச்சேன், ஆனால் ஃபுல்லாக படிக்க முடியல. அந்த கார்பெண்டர் பீ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா it makes the hole.
அது வேற யாரோ பண்ணல. இப்போ உட்பெக்கர் இருக்கு, அதுக்கு பண்ணியிருக்காங்க. இதுக்கு பேர் கார்பெண்டர் பீன்னு ஏன்னு வந்ததுனாலே அது வந்து இந்த கிரீக் லெட்டர்லேருந்து அந்த ஜைலோ கோப்போஸ்ன்னு சொல்லிட்டு அது வேற மாதிரி ஸ்பெல்லிங் எழுதுறாங்க. ஜைலோன்னு வுட் கிரீக்ல அண்ட் கோப்போஸ்னா வந்து கட்டர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நான் அதை மெஷர் பண்ண உட்காந்து பர்ஃபெக்டாக அந்த ஒரு இன்ச்சு கரெக்டாக அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கேப்பும் வந்து கிறிஸ்டலில் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு பீரியாடிசிட்டி ரொம்ப இருக்குது. அது அழகாக புல்லாங்குழலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு ஓட்டையும் வந்து கரெக்டாக இருக்கும், தள்ளி இருக்கும். ஸோ இதனுடைய வந்து bee has a actually nervous system. இது பீக்கு வந்து சின்ன பிரெயின் இருக்குது. இந்த கார்பெண்டர் பீஸ் எல்லாத்துக்குமே பிரெயின் இருக்குது. ஸோ இது வந்து என்ன பண்ணும், and it is also it lives in solitude. I mean தனியாக தானே இருக்கும். அது தனிமை விரும்பியவர். அது வந்து ஒரு பெண் திணி தான் எல்லாமே பண்ணுறது. ஸோ அது வந்து இப்போ நீங்கள் நான் வந்து முதல் தடவை எனக்கு வந்து கொஞ்சம் பயந்தேன் நான். ஏன்னா நிறையா தேனி இருக்கிறது நான் பார்த்துட்டு இருக்கேன் நான். அது வந்து கடிக்கும் நீங்கள் கிட்டக்க போனீங்கன்னா. இது வந்து டிடின் டூ. இது வந்து unless you go and then try to intimidate, it will not react. So அது ரியாக்ஷன் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த பிரெயின் இருக்கிறதுனால அதுக்கு வந்து there is a perception. அது வந்து தெரிஞ்சுக்கிறது போல இருக்கு. இது இவன் வந்து நம்மளை அட்டாக் பண்ண வரான், அந்த மாதிரி ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம். அதே மாதிரி அந்த ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் ஈவன் பிளான்ட்லேயும் இருக்கு. ஸோ அது இப்போ நம்ம வந்து உணர்ச்சிங்கிறது நம்ம வந்து எப்படி வந்து உணர்றோங்கிறத பொறுத்து இருக்கு. அது வந்து நம்ம வந்து வித் our sensory organs. ஆனால் சில சமயத்தில் வந்து என்ன ஆகுறது, நம்ம வந்து நம்ம மனசு, இந்த மனசுல என்ன நம்ம என்ன நடக்கிறது, அது எப்படி உணர்றோங்கிறது அது வேற மனுஷனுக்கு வேற மாதிரி இருக்கும். இதுல வந்து ஒரு ஒரு டிஸ்டிங்ஷன் வேணும். அது எனக்கு தெரியல. இது வந்து நான் படிக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி எழுதுறாங்க. ஸோ இந்த கான்ஷியஸ்ங்கிறது நம்ம வந்து we become aware. அந்த சுச்சுவேஷன் தெரியலன்னா நம்மளால எப்படி ரியாக்ட் பண்ணுவோங்கிறது தெரியாது. பட் அந்த சுச்சுவேஷன் திரும்பி திரும்பி அதே மாதிரி இந்த தொட்டார்ச்சி நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ரெண்டு தடவை தொட்ட மூணாவது தடவை தொட்டா அதுக்கு தெரியறது. அந்த டச்சை வச்சுட்டு அது it is able to recognise. So இது ரிப்பீட்டடாக வரும்போது then its reaction also becomes slower. அதே மாதிரி ஒரு இலையை வந்து ஒன்று கடிக்கும் போதும் அது வந்து திருப்பி திருப்பி அதை வந்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட் அவங்க பண்ணல. ஆனால் அதை நான் யோசிச்சேன் நான், அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மேலே ஒரு இலையை கட் பண்ணுறது, இன்னொரு அதே செடியிலேயே இன்னொரு இடத்துல இலையை கட் பண்ணால் என்ன ஆகும், அதெல்லாம் தெரியல. சிலதெல்லாம் இவங்க குவான்டிஃபை பண்ண முடியும் இன்னைக்கு, பட் அது வந்து தெரியல. Coming back to your question again, இந்த வந்து the exact difference between sentience and கான்ஷியஸ்ங்கிறது ஜென்ரலாக இந்த மாதிரி யூனிசெல்லர் ஆர்கனிசம்ஸ்க்கு நீங்கள் வந்து பார்க்கும்போது அந்த உணர்வுங்கிறத வந்து அந்த வேர்டு வந்து sentience is more appropriate.
ஏன்னா they have the limited ways of அதை உணர்றது. இப்போ நான் வந்து இன்னொன்று படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தேன் நான் வந்து, இது பிளான்ட்ஸ் வந்து they are more tuned to classical music. Can be Carnatic, நம்ம ஊர்லேருந்து, இல்லைன்னா இந்துஸ்தானியாக இருக்கலாம், இல்லைன்னா இந்த ஊரில் கிளாசிக்கல் வெஸ்டர்னாக இருக்கலாம். ஆனால் அது ராக் மியூசிக், ஜா மியூசிக் எல்லாம் கேட்டால் அது எப்படி அது தெரியல எனக்கு. I don't know. இது இந்த ஊர்லேயும் வந்து சிலர் வந்து யூனிவர்சிட்டியில் சில பண்ணுறாங்க. There are works. அதை நான் நிறையா படிக்கணும், இல்லைன்னா எனக்கு தெரியாது. And but there is apparently they say problem என்னன்னா வந்து ஒரு கிளாசிக்கல் மியூசிக்னா it goes through a structure இல்லையா? But I don't think the others இல்லை போல இருக்கு. I don't know. இது this is something என்னால் சொல்ல முடியாது. So anyway, coming back to this, இந்த கான்ஷியஸுங்கும்போது நம்ம வந்து it depends with the various cognitive functions that we have and we also the biological mechanisms. இதில் தான் அந்த வேரியேஷன் இருக்கு. பட் அதர்வைஸ் உணர்வுங்கிறது தமிழில் எனக்கு ஒன்றும் அவ்வளோ தூரம் அவ்வளோ டிஸ்டிங்ஷன் வந்த மாதிரி தோணல.
நன்றி, நன்றி. மிக அருமையா இருந்தது. கட்டுரையை எல்லாரும் வாசிக்கணும். முடிக்கிறதுக்கு முன்னாடி தாவரங்களின் உரையாடல் அப்படின்னு எஸ்.ராமகிருஷ்ணன் ஒரு கட்டுரை, அதே தலைப்புல புத்தகமும் அவரோட கட்டுரை தொகுப்பு ஒரு 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் முன்பு வந்தது. அதையும் மக்கள் வாசிக்கலாம். முடிவா ஒரு மேற்கோளோட இந்த உரையாடலை முடிப்போம். மிருகங்களும் அல்ல, இயந்திரங்களும் அல்ல, அது அல்லாத ஒரு செடி, ஒரு கொடி முழுமையாக வேறொரு வகையான நுண்ணறிவை நமக்கு காண்பிக்கிறது. வேர் விட்டதும் சூழலுக்கு ஏற்ப ஒத்துழைக்கக்கூடியதும் ஆழமான பண்புடையதுமாக அது இருக்கிறது. நன்றி. சொல்வனம் வினாவளம் பகுதியில் மீண்டும் நாம் சந்திப்போம். இது மாதிரி மேலும் பல சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட்ஸ், துறை வல்லுநர்களுடன் உரையாடல்களை கேட்க, பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு உற்சாக விட்டமின். நன்றி, வணக்கம்.